ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். பத்தொன்பதாம் தேதி கும்பத்திற்கு இடம்பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பம் ராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். உங்கள் வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் வேலை இடத்தில் உற்சாகம் அவ்வளவாக இருக்காது. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம் அவ்வளவு சிறப்பாக நடக்காது. பணத்தட்டுப்பாடு சிரமப்படுத்தும். வார்த்தைகளை வீசி கெட்ட பெயரை சம்பாதிக்காதீர்கள். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் விரோதம் ஏற்படும். மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வு உண்டாகும். அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பண செலவு, பொருள் இழப்பு உண்டாகும். ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பணம் கையில் தங்காது. புது மனிதர்களின் சந்திப்பு இப்பொழுது கிடைக்கும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்வீர்கள். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.